வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டும் போட்டு ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதுக்காக அந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, ஜீரகம், வெந்தயம் இது நாலுமே ஒன்றா கலந்து வச்சுருப்பேன். அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வெந்தயம் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அந்த கலந்து வச்சதுலேயும் வெந்தயம் இருக்கும், அதில் கம்மியாக தான் வந்து கலந்து வச்சுருப்பேன். அதனால் புளிக்குழம்பு அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வந்து வெந்தயமும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் தோல் உரித்து வச்சுருக்க பூண்டு பல் ஒரு 10-15 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் லேசாக வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புன்றதுனால சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த பூண்டு வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, பூண்டும் சூப்பராக வந்து வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா இப்போ வதக்கிக்கலாம். தக்காளியும் அது மாதிரி நல்லா வந்து வதங்கி வெந்து நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து புளிக்குழம்பு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் இப்போது நல்லா வதங்கினதும் நம்ம அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க காய் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா அதுக்காக வந்து கத்திரிக்காய் வந்து 2 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன கத்திரிக்காய் தான். 2 கத்திரிக்காவும் ஒரே ஒரு முருங்கைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளியும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதை இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். 2 கத்திரிக்காய் ஒரே ஒரு முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். அதையும் இப்போ சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா அந்த கத்திரிக்காய்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இதில் வதங்கி வெந்து வரட்டும் கொஞ்சம். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கத்திரிக்காய் மட்டும் போட்டு வச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்பு. அதோட முருங்கைக்காய் சேர்த்து வச்சோன்னா இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அடுத்தது நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, புளி கரைச்சி அந்த தண்ணியை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு அடுத்தது காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. புளிக்குழம்பு அப்படின்றதுனால கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். திக்காக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து வச்சுட்டு இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அது வரைக்கும் அப்படியே திறந்தே இருக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்ததும் இந்த மாதிரி இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்திங்களா? இப்போ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ அதுக்கப்புறமா நம்ம வந்து இன்றைக்கி வந்து புளிக்குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் வைக்க போகிறேன். கொஞ்சமாக வந்து தேங்காய் ஒரு 2 பத்தை, அந்த பத்தையாக போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி போட்டால் 2 பத்தை தேங்காய், அவ்வளோதான். நிறைய போடக்கூடாது. போட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது மாதிரி இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா உடச்சி நான் ஒரு வாரம் ஆகுது ரெண்டாக உடச்சி வச்சு. இதை வந்து நான் டெய்லியுமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜை திறக்கும் போதெல்லாம் எப்போ பார்த்தாலும் நம்ம எப்போல்லாம் ஓப்பன் பண்ணுறோமோ அப்போல்லாம் தண்ணியில் மட்டும் நீங்கள் காமிச்சிட்டு நல்லா அந்த தேங்காவை திருப்பி ஃப்ரிட்ஜுக்குள்ளே யூஸ் பண்ணிவிட்டு வச்சிட்டிங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் வந்து அது காஞ்சி போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் நிறைய தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குது. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உடச்சி ஃப்ரிட்ஜில் தேங்காய் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து தினமுமே வந்து இந்த தண்ணியில் காமிச்சிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு தடவை அந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் அப்போ உடச்ச தேங்காய் மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொதி வந்ததும் எடுத்துடலாம். தேங்காய் ஊற்றாமல் வச்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பிடிக்காதுன்னா தேங்காய் பால் மட்டும் எடுத்து கூட ஊற்றி இந்த புளிக்குழம்பு வந்து செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.